கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரிநாராயணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியதாவது: கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கோவை மாவட்ட காவல்துறை சார்பில் லைஃப் கார்டு, பள்ளிக்கூடம் டூ பாயிண்ட் ஓ, மிஷன் கல்லூரி, அதிநவீன சிசிடிவி கட்டுப்பாட்டு அறை என பல்வேறு திட்டங்களை துவக்கி செயல்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள பவானி ஆற்றில் விழுந்து சுற்றுலா பயணிகள் உயிரிழக்கும் சம்பவங்களை தடுக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பிப்ரவரி மாதம் லைஃப் கார்டு என்ற பெயரில் மாவட்ட காவல்துறை சார்பில் பத்து பேர் கொண்ட தனிக்குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவினர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மட்டும் ஆற்றில் தவறி விழுந்த எழுநூறு பேரை காப்பாற்றியுள்ளனர். மேலும் தற்கொலைக்கு முயன்ற பதினோரு பேரை தடுத்து காப்பாற்றியுள்ளார்கள். மேலும் தகவல் அடிப்படையில் மட்டும் நூற்றி எண்பத்து ஒன்பது கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல பள்ளிகளில், மாவட்டங்களில், கல்லூரிகளில் அருகே குட்கா பொருட்கள் விற்பனை செய்யும் எழுபத்தி நான்கு கடைகள் அகற்றப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு விபத்துக்கள் ஏற்படும் உயிரிழப்புகள் பத்து சதவீதம் குறைந்துள்ளது. சைபர் கிரைம் மூலம் இருபத்தி நான்கு கோடியை பொதுமக்கள் இழந்துள்ளார்கள். மர்ம நபர்களின் வங்கிக் கணக்கில் இருந்து முப்பத்தி ஒரு கோடி முடக்கம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறை சார்பில் விரைவில் மின் அறிவிப்பு இயந்திரம் பொருத்த உள்ளதாகவும், தற்போது கண்டறியப்பட்டுள்ள பத்தொன்பது இடத்தில் இந்த கருவிகளை பொருத்தி பவானி ஆற்றில் நீர் திறக்கும் போது முன்கூட்டியே அலாரம் ஒலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் பவானி ஆற்றங்கரையில் மீட்புப் பணிக்காக போடப்பட்ட போலீசாருக்கு சிறப்பு நீச்சல் உடை வடிவமைக்கப்பட உள்ளதாகவும் விரைவில் அவை வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
நம்மளுக்கு இது எல்லாரும் உங்க பக்கத்து வீட்டில் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. எந்த ஒரு ஓடிபி யாரும் ஷேர் பண்ணாதீங்க. இந்த மாதிரி அமேசானில் வந்து உங்களுக்கு பொருள் வந்துருந்துச்சு, நான் வந்து நீங்கள் நான் அந்த ஆர்டர் கேன்சல் பண்ணுறேன் நம்ம அப்படி நீங்கள் கொடுத்தாலும் பணம் போயிடும். எந்த சூழ்நிலையிலையும் ஓடிபிங்கிறது யாருக்குமே கொடுக்க வேண்டாம். அது எந்த இது இருந்தாலும் சரி. சப்போஸ் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஓடிபி ஏதோ ஒரு ஓடிபி வருது கொடுத்தீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் ஹேக் ஆகிடும். பார்த்துட்டியா?
அடுத்து பொள்ளாச்சி வெஸ்ட் வித்யா. அடுத்து நம்பர் டூ பிரசாந்த். அடுத்து நம்பர் ஃபோர் இளங்கோ குமார்.
ஆமாம் அண்ணா.
சார் ஒரு செகண்ட் சார், சேர்த்து ஒரு நாலு பேர் நிற்கும்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடம் வந்து நம்ம கோவை மாவட்ட காவல்துறையில் நிறைய ஸ்பெஷல் ஆக்டிவிட்டீஸ் நிறையவே அண்டர்டேக் பண்ணியிருந்தோம். அதில் பர்டிகுலர்லி மேட்டுப்பாளையம் லைஃப் கார்ட்ஸ் அப்படின்றது ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அந்த மேட்டுப்பாளையம் லைஃப் கார்ட்ஸ் மூலமாக இது வரைக்கும் பவானி ரிவரில் மட்டுமே ஒரு பதினோரு சூசைட் அட்டம்ப்ட்ஸ் ப்ரிவென்ட் பண்ணி. Thank you thank you thank you. எவ்வளோ நாள்ல அவங்களுக்கு கிளியரன்ஸ் இருக்கும் அப்படின்றத அவங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். யாருமே நம்ம டிபிஓக்கோ இல்லை எந்த காவல் நிலையத்துக்கோ தேவையில்லாம அலைய தேவையில்லை. காவல்துறையிலேருந்து நாங்கள் ஃபீல்டு வெரிஃபிகேஷன்றதுனால ஃபீல்டு அவங்க இடத்துக்கு தான் நாளைக்கு பண்ணி வந்துருங்க.
Very great work, excellent work. Okay, போயிடலாமா? ஓகே. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வருடம் வந்து நம்ம கோவை மாவட்ட காவல்துறையில் நிறைய ஸ்பெஷல் ஆக்டிவிட்டீஸ் நிறையவே அண்டர்டேக் பண்ணியிருந்தோம். அதில் பர்டிகுலர்லி மேட்டுப்பாளையம் லைஃப் கார்ட்ஸ் அப்படின்றது ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம். அந்த மேட்டுப்பாளையம் லைஃப் கார்ட்ஸ் மூலமாக இது வரைக்கும் பவானி ரிவரில் மட்டுமே ஒரு பதினோரு சூசைட் அட்டம்ப்ட்ஸ் ப்ரிவென்ட் பண்ணியிருக்கோம். சூசைடில் உள்ள குதிச்சவங்களை இன்ஸ்டண்ட்டாக செக்யூர் பண்ணது. அதே மாதிரி ஒரு ஐநூ லைக் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கும் மேலே டூரிசம்காக அந்த ஏரியாவுக்கு போய் வெள்ளத்தில் மாட்டினவங்களை நம்ம சேவ் பண்ணி வெளில கொண்டு வந்திருக்கோம். அந்த இந்த லைஃப் கார்ட்ஸோட பர்ஃபார்மன்ஸ் மட்டுமே. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். லைக் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு இன்சிடென்ட்டில் எட்டு பேர் அடுத்தடுத்த நாட்களில் இறந்தாங்க கம்ப்ளீட்லி அந்த ரிவரில். அதோட தொடர்ச்சியாக அது ஆரம்பிச்சது. ஸோ இந்த வருடம் மட்டும் ஒரு அறுநூத்தி ஐம்பது மக்களை காப்பாற்றிருக்கோம், ஒரு பதினோரு சூசைட் அட்டம்ப்டை காப்பாற்றிருக்கோன்றது எங்களுக்கு ஒரு பெருமிதமான விஷயமா இருக்குது லைஃப் கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து லைக் லாஸ்ட் இயர் ஆரம்பித்த பள்ளிக்கூடம் ப்ரோக்ராம் இந்த வருஷம் பள்ளிக்கூடம் டூ பாயிண்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணோம். அந்த பள்ளிக்கூடம் டூ பாயிண்ட் ஓலையும் ஒரு மிகுந்த சக்ஸஸாக இது வரைக்கும் nearly one lakh forty thousand students, ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு பள்ளிகளில் படித்த ஸ்டூடெண்ட்ஸை கவர் பண்ணி அவங்களுக்கு வேரியஸ் அமௌண்ட்டான awareness on child sexual abuse கொடுத்துருக்கோம். பாலியல் ரீதியான தொல்லைகளுக்கான அவேர்னஸும் கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வருடம் ஸ்பெசிஃபிக்காக ட்ரக் ரிலேட்டடான அபியூ அவேர்னஸும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸ்பெசிஃபிக்காக இந்த வாட்டி self defence class eleventh standard கேர்ள்ஸுக்கு மட்டும் ஆரம்பிக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ணோம். இது வரைக்கும் முப்பத்தஞ்சு ஸ்கூல்ஸில் நியர்லி ஆயிரத்தி ஐம்பது கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை இந்த செல்ஃப் டிஃபென்ஸ் கிளாஸை கம்ப்ளீட்டாக ட்ரெயின் பண்ணியிருக்கோம் நம்ம கம்ப்ளீட்லி. இதில் பர்டிகுலர்லி ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆனைக்கட்டி, வேட்டைக்காரன் புதூர் மற்றும் பெரியநாயக்கம்பாளையம் லிமிட்டில் இருக்க பழங்குடியின ஸ்கூல்ஸில் படிக்கிற கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. அதனால அவங்களுக்கான ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன், செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகப்படும்ன்றது கண்டிப்பாக நம்புகிறோம் நம்ம. இது தவிர நம்ம மாவட்டத்தில் குற்றங்கள் குறையிறதுக்காக சிசிடிவி கேமரா இன்ஸ்டலேஷன் அப்படின்றத ஸ்பெசிஃபிக்காக எடுத்தோம்னா இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷத்தில் மட்டுமே நியர்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கேமராஸ் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்லி டிஸ்ட்ரிக்ட்டில். இது வரைக்கும் எக்ஸிஸ்டிங்காக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நியர்லி லெவன் தௌசண்ட் கேமராஸ் இருக்குது. அந்த லெவன் தௌசண்ட் கேமராஸில் எவ்வளோ ஒர்க்கிங், நான் ஒர்க்கிங் ஸ்பெசிஃபிக்காக நம்ம இனிஷியேட்டிவ் எடுத்து அதுங்களெல்லாம் கம்ப்ளீட்டாக நம்ம ரெக்டிஃபை பண்ணி கூட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது லான்ச் பண்ணியிருக்கோம். மேலும் இதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா நம்ம க நம்ம மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் ஒரு இரநூறு கேமராஸ் ஆட் பண்ணியிருக்கோம். கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் நூறு கேமராஸ் ஆட் பண்ணியிருக்கோம். காரமடை காவல் நிலையத்தில் இரநூறு கேமராஸ் ஆட் பண்ணியிருக்கோம். இதோட ரொம்ப ஹையஸ்ட்டாக சூலூர் காவல் நிலையத்தில் ஃபைவ் ஹண்ட்ரட் கேமராஸ் ஒரே ஒரு மாடர்ன் கண்ட்ரோல் ரூமோட ஸ்டா ஆட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நம்ம. அடுத்து நம்மளோட சிசிடிவி கேமராஸை இன்னும் அதிகமாக பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம மாவட்டத்தில் பதிமூணு மொபைல் பேட்ரோல்ஸ், ஹாக்கை பேட்ரோல்ஸ் அப்படின்றத லான்ச் பண்ணி எல்லாரோட ஃபீடுமே கண்ட்ரோல் ரூம் வரதுக்கான வேலையை நம்ம கண்டினியூ பண்ணியிருக்கோம். நம்ம அந்த வேலையும் இந்த இந்த வருடம் தான் செஞ்சது. இது தவிர மற்ற ஆக்டிவிட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு அவுட் போஸ்ட் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம் தடாகம் போலீஸ் ஸ்டேஷனில். நீலாம்பூரில் ஒரு அவுட் போஸ்ட் கிரியேட் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு நமக்கு கம்ப்ளீட்லி. இது தவிர நம்ம ட்ரக் கஞ்சா போதைப் பொருள் அகேன்ஸ்டாக எடுக்கிற ஸ்டெப்ஸ்ன்றதுல மிஷன் கல்லூரி அப்படின்றத ஒன்று லான்ச் பண்ணி மிஷன் கல்லூரியில் இது வரைக்கும் இந்த இந்த வருடம் மட்டும் கஞ்சாவில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்டில் செவன் ஃபார்ட்டி டூ கிலோகிராம்ஸ் கஞ்சா செக்யூர் பண்ணியிருக்கோம். அரௌண்ட் ஒரு ஃபோர் ஃபார்ட்டி நைன் கேசஸ் போட்டு ஐநூற்றி ஐம்பது குற்றவாளிகளை ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்லி. இந்த செவன் ஃபார்ட்டி டூ கிலோகிராம்ஸோட ஒர்த் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே ஒரு லட்சம் ரூபாயோட கம்ப்ளீட் ஒர்த்து. இந்த செவன் ஃபார்ட்டி டூ கிலோகிராம்ஸில் மிஷன் கல்லூரி கடையில் மட்டுமே நூற்றி எண்பத்தி ஒம்பது கிலோகிராமுக்கு இன்ஃபர்மேஷன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எங்களுக்கு வந்திருக்கு. அதன்படி தான் நாங்கள் எடுத்திருக்கோம். மேலும் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வர இன்ஃபர்மேஷனில் கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக ஒரு தனி ஒரு லைக் ஸ்பெஷல் ரேட் மாதிரி ஆரம்பித்தோம். வேர் நம்ம டிஸ்ட்ரிக்டில் சோர்ஸ்க்கு அடுத்து மற்ற மாவட்டங்களையும் போய் சீஸ் பண்ணிட்டு வரது எவ்வளோ இருக்குன்றதை கணக்கெடுக்கலாம் அப்படின்ற ஒரு கணக்கில் இது வரைக்கும் மட்டுமே கடந்த இரண்டு மாதங்கள் நவம்பர் டிசம்பரில் மட்டுமே நூற்றி முப்பது கிலோ நம்ம டிஸ்ட்ரிக்டில் முதல் சோர்ஸ் இருக்குது. பட் அடுத்த டிஸ்ட்ரிக்டில் போய் நம்ம சீஷர் இருக்குது ஆஸ் அந்த மாதிரி ரெக்கார்ட் பண்ணி நம்ம ஃபுல்லாக சீஸ் பண்ணியிருக்கோம். மேலும் இந்த நடவடிக்கை கஞ்சாக்கு அகேன்ஸ்டாக இருக்க நடவடிக்கை கண்டினியூ ஆகிக்கிட்டே தான் இருக்கும். குட்கா பொருட்களை பொறுத்த வரைக்கும் நிறைய இன்ஃபர்மேஷன் லைக் பப்ளிக் இருந்த இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு ரெகுலராக வந்து லைக் பள்ளிக்கூடம் ப்ராஜெக்ட் போது போகும்போதும் சரி ஸ்கூலில் புழக்கங்கள் இருக்குன்ற மாதிரி ஒரு சோர்ஸ் வந்துச்சு. அதன் அடிப்படையில் எந்தெந்த ஷாப்ஸ் டார்கெட் எல்லா வர்த்தகர்களையும் டார்கெட் பண்ணக்கூடாது, ஆனால் இந்த மெனன்ஸும் மாணவர்களுக்கு புகையிலை பொருட்கள் கிடைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஒரு எழுபத்தி நாலு கடைகள் அன்ஆத்தரைஸ்டாக குட்கா பொருட்கள் விற்கிற மாதிரி எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் பக்கத்தில் இருக்கிற கடைகளை எவிக் பண்ணியிருக்கோம் நம்ம லோக்கல் பாடியோட டைப் பண்ணி. மேலும் ஒரு நூற்றி இருபது கடைகளை ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரோட ஜாயிண்ட் ரைட் பண்ணி அவங்கெல்லாம் சீல் பண்ணியிருக்கோம். இது ஃபுல்லாக விற்றவங்களை. ஸோ வர்த்தகர் சங்கத்துக்கும் மற்ற வியாபாரிகளுக்கும் நாங்கள் கேட்குற ரெக்வஸ்ட்டு, குட்கா பொருட்கள் கண்டிப்பாக நம்ம கடைகளில் ஸ்டாக் பண்ண வேண்டாம். இதை விற்று இந்த லாபத்தினால் நம்ம நம்ம வாழ்க்கை மே கண்டிப்பாக மேம்படாது. ஒரு மாணவனோட ஒரு வாழ்க்கை மட்டும்தான் அழியுமே தவிர இதுக்கு பப்ளிக்கோட சப்போர்ட் எங்களுக்கு கம்பல்சரியாக வேணுன்றதை நாங்கள் கேட்குறோம். லாட்ரி மெனன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டிஸ்ட்ரிக்டில் இந்த வாட்டி இந்த வருடம் வரைக்கும் லைக் எந்த வருடத்துலையும் இல்லாத நான் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த வருடம் மட்டும் ஃபோர் எயிட்டி ஒன் கேசஸ் கம்ப்ளீட்டாக நம்ம போட்டிருக்கோம். இந்த நானூற்றி எண்பத்தோரு கேஸ் லாட்ரியை பொறுத்த வரைக்குமே நியர்லி ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் கிட்ட கேஷ் சீஸ் பண்ணியிருக்கோம். பேங்க்ஸில் ஃப்ரீஸ் பண்ணதே ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கிட்ட அமௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம். இந்த நடவடிக்கையும் கண்டினியூ ஆகும் நமக்கு கம்ப்ளீட்லி. மற்றபடி ஓவரால் டிஸ்ட்ரிக்டில் மர்டர் கேசஸ் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் வந்து நாற்பத்தி ஏழு மர்டர் கேஸ் மொத்தமாக ரிப்போர்ட்டட். எல்லா கேஸுமே கம்ப்ளீட்லி டிடெக்டடாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐந்து மர்டர் ஃபார் கெயின் அதுவுமே கம்ப்ளீட்டாக ஃபுல்லி டிடெக்டடாக தான் இருக்குது. எந்த கேஸுமே அன்டிடெக்டடாக இது வரைக்கும் நாங்கள் வைக்கல. எல்லா அக்யூஸுமே லைக் தொண்ணூறு சதவீதமான அக்யூ கேசஸ் மர்டர் கேஸில் மட்டுமே within twenty four hours detection பண்ணியிருக்கோம் நாங்கள். Within twenty four hours accused arrest பண்ணியிருக்கோம். மீதி உள்ள பத்து சதவீதமான கேஸையுமே மூன்று நாட்களுக்குள்ள எங்களோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி கண்டுபிடிச்சிருக்கோம் நாங்கள். ஸோ எந்த கேஸுமே more than three days murder கேஸில் கண்டுபிடிக்காம நாங்கள் வைக்கவே இல்லை. கிரைம் பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா nearly four eighty nine crime offenders secure பண்ணியிருக்கோம் நாங்கள். மொத்தமாக அறுநூத்தி அறுபத்தி நாலு சவரன் கோல்டு ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் ஒரு கோடியே எண்பத்தோரு லட்சத்துக்கான கேஷ் நம்ம ரெக்கவரி பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த இந்த வருடம் மட்டும். ஸோ ஓவராலாக இந்த வருஷம் கிரைம் இதை ரெக்கவரி பொறுத்த வரைக்கும் நான்கு கோடியே எண்பத்தைந்து லட்சத்துக்கான கம்ப்ளீட் லைக் மதிப்புள்ள கம்ப்ளீட் பொருட்களை ரெக்கவர் பண்ணி பப்ளிக்கிட்டே திருப்பி ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம். இந்த மொபைல் ஃபோன்ஸ் ரெக்கவரி எடுத்து திருப்பி மக்களுக்கு இல்லை தொலைந்து போன மொபைல் ஃபோன்ஸ், திருட்டு போல தொலைந்து போன மொபைல் ஃபோன்ஸ்ன்ற ரிப்போர்ட்டிங்கில் சிஎஸ்ஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறதுல அக்ராஸ் ஸ்டேஷன் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இந்த வருடம் மட்டுமே மூவாயிரம் செல்ஃபோன்ஸ் ரிப்போர்ட் இந்த மாதிரி வந்திருக்கு. நாங்கள் டிஃப்ரெண்ட் இடத்துல தொலைச்சிருக்கோம், பஸ் ஸ்டாண்டில் தொலைச்சிருக்கோம், பஸ்ஸில் போகும்போது சீட்டில் விழுந்துருச்சு, டூ வீலரில் போகும்போது பாக்கெட்லேருந்து விழுந்து கண்டுபிடிக்கலாம், அந்த மாதிரி மொபைல் ஃபோன்ஸ். இதை ஒரு பெரிய ப்ராப்ளமாக மக்கள்கிட்ட ஆக்சுவலி இருந்துச்சு. அவங்களோட நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் ஆயிருந்தது. ஸோ இதை ஒரு இம்பார்ட்டன்ட் ஆக்டிவிட்டியாக நம்ம எடுத்து இந்த வருடம் மட்டும் ஆயிரத்தி இருபத்தெட்டு செல்ஃபோன்ஸ் டிஃப்ரெண்ட் மொபைல் யூசர்ஸோட ரெக்கவர் பண்ணி நம்ம டேரெக்டாக மக்கள்கிட்டே திருப்பி கொடுத்துருக்கோம். அது இன்னைக்கு இருக்கிற ஒரு நூற்றி எண்பத்து நூற்றி நாலு நூற்றி பதினாலு செல்ஃபோன்ஸும் இன்க்ளூட் பண்ணி இருக்கிற கம்ப்ளீட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான். இதை தவிர இந்த வருடம் என்பிடபிள்யூ எக்ஸிக்யூஷன், கோர்ட்டில் ட்ரையல் மானிட்டரிங், ட்ரையல் இன்க்ரீஸ் பண்ணுன்றதுக்காக கோர்ட்டோட டைப் பண்ணி இந்த வருடம் மட்டும் அகைன் எந்த இயரும் இல்லாமல் இந்த வருஷம் தான் highest number of N B W executions நமக்கு இருக்குது. நியர்லி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு என்பிடபிள்யூஸ் ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். இது எல்லா இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா five twenty one crime accused மட்டுமே இருக்காங்க வேரிய வேரியஸ் கிரைம் குற்றங்களில். இது தவிர ஆயிரத்தி முப்பத்தி ஏழு எல்என்டோ அக்யூஸ்ட் அவங்களுக்கான என்பிடபிள்யூ ஃபுல்லாக நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி கோர்ட்டில் இது பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கு எதிரான த குற்ற சம்பவங்களை பொறுத்த தடுப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் மட்டும் நம்ம கிட்டக்க இரநூத்தி இருபது பாக்ஸோ கேசஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. அந்த இரநூத்தி இருபது கேஸுமே ஃபுல்லாக சார்ஜ் ஷீட் பண்ணியிருக்கோம். Within time line charge sheet பண்ணியிருக்கோம். நம்ம நூற்றி பதிமூணு கேஸ் ட்ரையல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேலும் ஒரு பத்து கேஸில் கன்விக்ஷனே வாங்கியிருக்கோம் இந்த இந்த வருடம் மட்டுமே. நம்ம டிஸ்ட்ரிக்டோட POCSO conviction rate is at forty five percent. Trial முடிஞ்ச கேஸில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தைந்து சதவீதத்தில் நம்ம கன்விக்ஷன்ஸ் தான் ஆக்சுவலி வாங்குறோம். மேலும் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் கண்டிப்பாக கண்டினியூ ஆகும் அப்படின்றத நம்புறோம். மிஸ்ஸிங் பர்சன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் மிஸ்ஸிங்கில் நியர்லி நம்மளோட கம்ப்ளீட் மிஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அறுபது பாய்ஸ், நூற்றி பதினெட்டு கேர்ள்ஸ் இவங்க மிஸ்ஸிங் சொன்னதில் ஃபுல்லாக ட்ரேஸ் பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் மொத்தமாக ரிப்போர்ட் ஆன missing number of cases eight sixty. அதில் நம்ம செவன் செவன் எயிட்டி கிட்ட ரெக்கவர் ஃபுல்லாகவே அவங்களை ட்ரேஸ் பண்ணி திருப்பி அவங்க குடும்பத்தார்கிட்டே ஃபுல்லாக ஒப்படைச்சாச்சு. மீதம் இருக்கிறதையும் கண்டிப்பாக கூடிய விரைவில் பண்ணிடுவோன்ற நம்புறோம். ரோடு ஆக்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டை விட இந்த வருடம் நம்ம டிஸ்ட்ரிக்டில் பத்து சதவீதம் கம்ப்ளீட் உயிரிழப்பு கம்மியாக இருக்குது. நம்மளோட total number of road accidents like ரெண்டாயிரத்தி நானூறு கிட்ட ரோட் ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. இதில் அறுநூத்தி six eighty eight road accidents வந்து ஃபுல்லாக ஃபேட்டலாக நடந்திருக்கு. இது complete to compare to last year ten percent reduction நமக்கு இருக்குது. இதுக்காக பர்டிகுலர்லி நம்ம எடுத்த ஸ்டெப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்பாட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அந்த பிளாக் ஸ்பாட்ஸில் எதர் ரோடு மேம்படுத்துறதோ, இல்லைனா வேகத்தடை போடுறதோ, இல்லைனா பேரிகேட்ஸ் வச்சு ஸ்பீடை குறைக்கிறதோ, இல்லை சைன் போர்ட்ஸ் பிளிங்கர்ஸ் வைக்கிறதோ நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ரோடு ஆக்சிடென்ட் குறைக்கிறதுக்காகவே இந்த ஆண்டு மட்டும் நியர்லி பன்னெண்டு சிக்னல்ஸ், டிராஃபிக் சிக்னல்ஸ் நிறைய இடத்துல போட்டு டிராஃபிக் ரெகுலேஷனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம் நம்ம. மேலும் ஒரு ஆறு பிளிங்கர்ஸ் பர்டிகுலர் ஏரியாஸ் ஐடென்டிஃபை பண்ணி பிளிங்கர்ஸ் போட்டிருக்கோம். மற்றும் ரோட் சேஃப்டி ஃபண்டும் சரி, சிஎஸ்ஆர் ஃபண்டையும் லெவரேஜ் பண்ணி நியர்லி ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பேரிகேட்ஸ் ஃப்ரெஷ்ஷாக நம்ம ப்ரொக்யூர் பண்ணி டிஸ்ட்ரிக்ட்ல இதுக்காக நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டென் பர்சன்ட் குறைக்கிறதுக்கான மெயின் ரீசன் இதுதான். பர்டிகுலர்லி பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து காவல் நிலையங்கள் compare to last year more than ten percent குறைச்சிருக்காங்க நம்மளோட ஹோல் லைக் ஃபேட்டல் ஆக்சிடென்ட்ஸ். இப்போ மீதி இருக்கிற காவல் நிலையம் எங்கெங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை மேப் பண்ணியிருக்கோம். எங்கெங்க அதிகமான ஹாட்ஸ்பாட் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வருடத்தில் அதையும் குறைப்போன்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
இப்போ இந்த சைபர் கிரைம் போன வருஷம் எவ்வளோ ரிப்போர்ட் ஆயிருக்கு, எவ்வளோ ரெக்கவரி பண்ணிருக்கு?
சைபர் கிரைம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் மட்டுமே three thousand twenty three offences எங்களுக்கு ரிப்போர்ட் ஆயிருக்கு. இந்த த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்குமே சிஎஸ்ஆர் கண்டிப்பாக கொடுத்துருக்கோம், எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் கம்ப்ளீட்லி. இந்த த்ரீ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எங்களுக்கு டோட்டலாக ரிப்போர்ட் ஆன லாஸ் மணி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கோடி. அதில் டோட்டலாக நாங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ண மணி பேங்க் டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட்ஸில் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கோம்னா முப்பத்தி ஒரு கோடி ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம் நம்ம குற்றவாளிகளோட மணி. அந்த அவங்க கிட்ட இருந்து இந்த வருடம் மட்டுமே ஒரு கோடி அறுபத்தி நாலு லட்சம் கோர்ட் வழியாக அப்ளை பண்ணி ப்ராப்பராக அவங்களுக்கு வாங்கி திருப்பி கொடுத்துருக்கோம் நம்ம. மேலும் இந்த இது கண்டினியூ ஆகும் நமக்கு கண்டினியூஸாக.
அதே போல் புறநகர் பகுதியில் இருக்கிற ஹோட்டல்ஸ்ல எல்லாம் வந்து சிசிடிவி கேமரா இல்லாமல் நிறைய குற்றங்கள் நடக்கிறது. அதுக்கு ஏதாவது நம்ம வார்னிங் எதாவது?
சிசிடிவி கேமராஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புறநகர் பகுதிகளில் பர்டிகுலர்லி எல்என்டி பைபாஸ், சூலூர் பகுதி நிறையவே ஃபுல்லாக ஃபுல் அவுட்டரில் இருக்கிற ஏரியா, நிறைய கேமரா கேமராஸ் தேவை இருக்குன்ற ஏரியா. அந்த இடத்துல தான் இருக்கிற கம்பெனிஸ்ல டைப் பண்ணி சிஎஸ்ஆர்ல ஒரு ஐநூறு கேமராஸ் ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி நம்ம லான்ச் பண்ணோம் கம்ப்ளீட்லி. இதே மாதிரி மதுக்கரை ஏரியாலையும் சிமிலர் பிளான் இருக்கு. மதுக்கரை அண்ட் நம்ம சூலூர், கருமத்தம்பட்டி இந்த ஏரியாஸ் கவர் பண்ணோம்னாலே like full south side of இது கம்ப்ளீட்டாக கவர் ஆகும். சிமிலர்லி நார்த் சைட்லையும் பெரியநாயக்கம்பாளையம், காரமடை நம்மளோட இங்கே ஃபோக்கஸ் ஏரியாஸே அங்கே தான் இருக்குது. பொள்ளாச்சி பொள்ளாச்சி மீன் வால்பாறை அதுதான் அடுத்த வருஷத்துக்கான எங்கள் டார்கெட்டு கம்ப்ளீட்டாக முடிக்கிறதுக்காக. அதுவும் கண்டினியூ ஆகும் சிசிடிவி இன்ஸ்டலேஷனில்.
இந்த பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் டூ பாயிண்ட் ஓ மூலமாக மட்டும் எத்தனை கேசஸ் வந்து போக்சோ வந்து பதிவு பண்ணியிருக்காங்க?
இது வரைக்கும் பதினஞ்சு எஃப்ஐஆர்ஸ் ஒன்லி பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் டூ பாயிண்ட் ஓல மட்டுமே வந்தது. அதற்கான குற்றவாளிகள் எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். மேலும் இது கண்டினியூ ஆகும் எங்களுக்கு.
சார், இந்த கஞ்சா சப்ளையர்ஸ் ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோமா? இப்போ வரைக்கும் டாட்லர்ஸ் மட்டும்தான் நம்ம ஏரியா
இல்லை, இந்த இந்த வருடம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோக்கு மேலே இருக்கிற கேஸே நாலு கேஸ் போட்டிருக்கோம். இவங்க எல்லாமே மேஜர் சப்ளையர்ஸ் தான் நம்ம நம்ம டிஸ்ட்ரிக்டில். பத்து கிலோக்கு மேலே இருக்கிற கேஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அவுட் ஆஃப் நம்ம கிட்ட இருக்கிற ஃபைவ் நைன்ட்டி அக்யூஸில் மினிமம் ஒரு சிக்ஸ்டி டு எயிட்டி வந்து அந்த பத்து கிலோக்கு மேலே இருக்கிற கேஸில் தான் நம்ம கிட்ட இருக்கும்.
சப்ளையர்ஸ் எந்தெந்த பகுதி, நார்த்ல இருந்தா இல்லை வந்துட்டு இங்கே கேரளா?
சப்ளையர்ஸ் தான் இருப்பாங்க. இப்போதைக்கு நமக்கு வர சோர்ஸ் எல்லாமே வெளி மாவட்டத்தில் தான் போய், சாரி வெளி மாநிலத்தில் தான் போய் வாங்கிட்டு வராங்க. பர்டிகுலர்லி விசாகப்பட்டினம், ஒரிசா அங்கே இருந்தால் நமக்கு ச வாங்குற சோர்ஸ் இருக்குன்றது தான் இருக்குது. அந்த நெட்ஒர்க்ஸ் தான் நம்ம டார்கெட் பண்ணி பர்டிகுலர் ஆக்ஷனை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் நம்ம
அதுதான் ஸ்பெஷல் டீம் ஏதோ ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அவங்க ட்ராக்.
நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஆன் அண்ட் ஆஃப் கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் on and off special team வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ கடைசியாக நவம்பர் டிசம்பரில் மட்டுமே ஆறு ஸ்பெஷல் டீம் கஞ்சா மட்டும் தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஸோ எப்பப்போ தேவையோ அப்போ நம்ம ஸ்பெஷல் டீம்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவோம், இந்த ஆக்டிவிட்டி கண்ட்ரோல் பண்ணுவோம். ஒன்ஸ் ஒரு கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு அப்படின்ற போது ஸ்பெஷல் டீம்ஸ் மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. எப்போ திருப்பி பிரச்சனை வருதோ திருப்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். கஞ்சாவை பொறுத்த வரைக்கும் it is a continuous process. Overnight ஒருத்தருக்கு மொத்தமாக அழிச்சோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டு எடுக்க முடியாது, எடுக்கிறதும் தப்பு. ரெகுலராக மானிட்டர் பண்ணி selling, first of all selling பாயிண்ட்ஸை மானிட்டர் பண்ணணும். யூசர்ஸ் எங்கெங்க இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸை மானிட்டர் பண்ணணும். அவங்க கிட்ட நிறைய இன்ட்ராக்ஷன்ஸ் வேணும். ஒரு மாணவனோ அது யூஸ் பண்ணுறான் அப்படின்னா அதை வெளில வந்து சொல்கிறதே அவனுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா சமூகம் அவனுக்கு கண்டிப்பாக அது ஒரு நல்லவன் சொல்ல சொல்ல மாட்டாங்க. அதை தாண்டி அவனை சொல்ல வைக்கணும், அவன் சப்ளையரை சொல்ல வைக்கணும், தென் பெட்லர் நாங்கள் எடுக்கணும். ஸோ அந்த ஆக்டிவிட்டியில் எங்கள் ஸ்பெஷல் டீம்ஸும் சரி, எங்களோட லோக்கல் டீம்ஸும் சரி ஃபுல் ஆக்டிவாக தான் இருக்காங்க. இது கண்டினியூ ஆகும்.
இப்போ எந்த what are other types of drugs நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் சார் நம்ம கோயம்புத்தூர்ல?
நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கஞ்சா நம்பர் ஆஃப் ஜஸ்ட் கிலோஸ் கணக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சா ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. லைக் இது வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் யூசேஜ் கஞ்சால தான் இருக்குது. அது நம்ம சீஸ் பண்ண நம்பர் ஒன். இது தவிர அஹ், சில சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்பாங்க, எம்டிஎம்ஏ, எல்எஸ்டி, மெத்தாம்ஃபெட்டமின், இந்த மாதிரி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இதோட புழக்கம் ரொம்ப அதிகமாக கிடையாது. இதெல்லாம் சோர்சஸ் ப்ராப்பராக நமக்கு இன்ஃபர்மேஷன் வருது. இதற்கான இன்ஃபர்மேஷன் சிந்தட்டிக் ட்ரக்ஸ் ரொம்ப அதிகமாகவே நமக்கு வருது ஆஸ் சச். அதுவும் நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
சார், செட்டிப்பாளையம் மர்டர் கேஸ்ல என்ன மோட்டிவ் சார் மர்டர்?
Chettipalayam murder கேஸ்ல
செட்டிப்பாளையம் மர்டர் கேஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குள்ள ஏற்கனவே இப்போ ரீசெண்டாக நடந்த மர்டர் கேஸ் தானே சொல்றீங்க?
ஆமா,
அது இரண்டு அக்யூஸ்டுகள் இது வரைக்கும் நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். சுரேஷ் மற்றும் சந்திரஜோதின்னு ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேரையும் நம்ம நேற்று தான் அரெஸ்ட் பண்ணது. மேஜர் மோட்டிவ் அவங்களுக்குள்ள பழக்கம் ஆல்ரெடி இருக்கு. ஆல்ரெடி நம்ம டிசீஸ் அவங்களுக்கு ஏதோ ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக திருப்பி கேட்ட வந்த இடத்துல இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்றாங்க. பட் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போகுது. இது ரொம்ப ப்ரிலிமினரி பிரைமஃபேசி இன்வெஸ்டிகேஷன் தான். இப்போ தான் இன்ட்ராகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோன்றதுனால ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் கண்டினியூ ஆகுது. முடிச்சோட நாங்கள் டீட்டெயில்ஸ் தர சொல்கிறோம், ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே.
ஃபேட்டல் ஆக்சிடென்ட்
இல்ல, அவங்க மர்டர் பண்ணது எப்படி சார் பண்ணாங்க? மர்டர் எப்படி தலையணை வச்சு அமைக்க பண்ணியிருந்தாங்களா இல்ல?
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எங்களுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்ல முடியும் எந்த டைப் ஆஃப் டெத் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சம்வேர் தலகாணி இல்லை ஏதாவது ஒரு சாஃப்ட் எக்யூப்மெண்ட் வச்சு தான் பண்ணியிருக்கணும் நம்ம. அதையும் இந்த இன்ட்ராகேஷனில் கண்டிப்பாக எங்கள் சீசரில் இருக்கும் for sure Possible.
smothering to death.
Sir, mission கல்லூரி ஸ்கீம் எத்தனை காலேஜஸ்ல இருக்கு? நம்ம
நூற்றி பதினாறு காலேஜில் மிஷன் கல்லூரி ஸ்கீமுக்கான ஆன்டி ட்ரக் கிளப்ஸும் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த நம்பர்ஸும் அங்கே சர்க்குலேட் பண்ணியிருக்கோம். நான் சொன்னபடி அந்த மிஷன் கல்லூரி ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சது. அஹ் இது வரைக்கும் ஒரு நியர்லி நூற்றி எண்பத்தி ஒம்பது kilo ganja only based on student information. Students கிட்ட இருந்து எங்களுக்கு வந்த தகவல்கள் பேஸ் பண்ணி தான் நாங்கள் எடுத்திருக்கோம்.
எப்போ ஆரம்பிச்சது சார்?
இது சம்டைம் இன் ஆகஸ்ட்ல ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட்ல ஆரம்பிச்சு இது கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கு. இது இன்னும் விரிவுபடுத்தப்படும், இன்னும் அஹ், இன்னும் ஃபுல்லாக அதிகப்படுத்தப்படும். அஹ், எங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல அதிக சீஷர் இருக்குன்னா காவல்துறை எவ்வளோ வேலை பார்க்குதோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக சப்போர்ட் எங்களுக்கு மாணவர்கள் கிட்ட இருந்து இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ அது எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சாக தெரியுது. ஸ்டூடெண்ட்ஸ் தேவையில்லை அப்படின்றது காட்டி கொடுக்குறாங்கன்னா எங்களுக்கு அது ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஒரு அப்ரோச். கண்டிப்பாக எதிர்காலத்தை இன்னும் பெட்டராக கொண்டு போக முடியுன்ற நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
சார், ஸ்டூடெண்ட்ஸ் இதில் ஜெண்டர் ஏதாவது கிளாசிஃபிகேஷன்?
ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க. It is not necessarily gender based. எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சோர்ஸ் நிறைய கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து வருது, பாய் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து வருது. So obviously we would not like to tell யார் சொல்கிறாங்கன்றது எங்களுக்கு சொல்லவும் எங்களுக்கு விருப்பம் கிடையாது. சோர்ஸ் இன்ஃபர்மேஷன் நாங்கள் ரொம்பவே ப்ரொடெக்ட் பண்ணுவோம். ஸோ மாணவர்கள் கிட்ட ஜென்ரலாக கேட்குற நாங்கள் கேட்குற ரெக்வஸ்ட் தான், யாராக இருந்தாலும் பயப்படாமல் கண்டிப்பாக சொல்லலாம். எங்களோட ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குது. கண்டிப்பாக அதை சொன்னீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சார், ஃபேட்டல்ல எத்தனை killed?
Six double eight accidents, seven hundred twelve killed இந்த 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 வருடத்தோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆஸ் சச்.
Sir, அது மாதிரி சிட்டில பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு ninety people are wearing helmet. அதே மாதிரி வந்து ரூரல் ஏரியாஸ் போனீங்கன்னா அது அப்படியே வந்து ஹெல்மெட் யூஸ் பண்ணாத ஒரு கண்டிஷன். அதுக்கு ஏதாவது பண்றோமா? சீட் பெல்ட்ஸுக்கு?
சி நம்மளோட நம்பர் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட் கேசஸ் பார்த்தீங்கன்னா போன வருடத்தை விட இந்த வருடம் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ்ட். இந்த வருடம் மட்டும் Three lakh two thousand cases நம்ம எம்பி பெட்டி கேஸ் மட்டுமே போட்டிருக்கோம் என்ஃபோர்ஸ்மெண்ட் ரிலேட்டடாக. ஸோ மக்கள் வந்து போலீஸ் அங்கே இல்லைன்னா கேஸ் இருக்காதுன்ற ஒரு ஒரு இதில் இருக்கலாம், அதனால கூட என்ஃபோர்ஸ் அவங்க போடாமல் இருக்கலாம். பட் எங்களோட நாங்கள் போடுற கேஸ் எல்லாமே வீடியோ எவிடன்ஸோட ஈ சலான் மிஷினில் தான் இப்போ போடுறோம். யாராக இருந்தாலும் அவங்களோட வாகனத்துலவே அவங்க வெஹிக்கிள் நம்பர் போட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எந்த ஃபோட்டோவில் அவங்க பண்ணாங்கன்ற ஃபோட்டோவோட அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் ஆஸ் சச். ஸோ இந்த வருடம் மட்டும் நம்ம enforcement actually is on the higher side, three lakh case nearly போட்டிருக்கோம். இதில் நியர்லி ஒரு six thousand case only on drunk and drive மட்டும் தான் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக ட்ரங்க் அண்ட் டிரைவ் எங்களுக்கு கர்ப் பண்ணுறது எங்கள் எங்கள் priority. Helmet wearing, seat belt wearing எங்கள் ப்ரியாரிட்டி. லைக் வரும் இயர்லையும் இது கண்டினியூ ஆகும் கம்பல்சரியாக.
எவ்வளோ க்ரோர் ஃபைன்ஸ் இம்ப்ளிமெண்ட் கலெக்ட் பண்ணி?
இந்த வருடம் மட்டுமே nearly four crore fifty lakhs collected amount இருக்குது out of the three lakh cases. Yeah,
Sir, F S S A I மூலமா க்ளோஸ் பண்ண ஷாப்ஸ் எல்லாம் வந்து திரும்ப திறக்க போறாங்கன்னு சொல்றாங்க. ஏதோ பாண்ட் வந்து எழுதி கொடுத்துட்டு திறக்க சொல்லி அலோவ் பண்றதா.
see, that is a policy by the food safety department. We are in consultation with them. என்ன பண்ணுறோம் அப்படின்றத பற்றி. சி, ஒரு வர்த்தகர், ஒரு ட்ரேடர் ஒரு ஸ்மால் ஷாப்பில் அவங்க விற்கிறாங்க அப்படின்னா எங்களோட நோக்கம் அவங்க வர்த்தகம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. எங்கள் நோக்கம் அதெல்லாம் விற்காம அவங்க ரெகுலர் ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் விற்கணுன்றது. அந்த டிட்டரன்ஸாக கண்டிப்பாக இந்த ஒன் டுவெண்ட்டி ஷாப் சீல் பண்ணி டிஸ்ட்ரிக்டில் எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த ஆக்டிவிட்டி இன்னும் கண்டினியூ ஆகும். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மலான ட்ரேடர் நார்மலான வேலை பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு இன்னும் சந்தோஷம் தான், வர்த்தகம் இன்னும் பெட்டர் ஆகும் தான். யாருமே ஆனால் மாணவர்களுக்கு இந்த குட்கா பொருள் சப்ளை பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது கண்டிப்பாக கண்டினியூ ஆகும் நமக்கு.
சார், ஆலந்துறை அதுல டீச்சர்ஸோட இன்வால்மெண்ட் இருக்குன்னு சொல்றாங்க போக்சோ கேஸ்.
அந்த பர்டிகுலர் இன்ஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த விக்டிம் கிட்டக்க நாங்கள் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். Based on the one sixty four கண்டிப்பாக இன்வெஸ்டிகேஷன் கண்டினியூ ஆகும், including our reports to education department and our charge sheeting efforts ரெண்டுமே கம் கண்டிப்பாக கண்டினியூ ஆகும். We will file in the court of law. மேலும் இது நம்ம டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் கிட்டக்க லாஸ்ட் இயர் மட்டும் பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு thousand eight hundred verification petitions வந்திருக்கு நமக்கு. அந்த வெரிஃபிகேஷன் பெட்டிஷன்ஸில் நம்ம நியர்லி ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிளியர் பண்ணியிருக்கோம். மீதி இருக்கிற அந்த ப்ராசஸ் இருக்குது. ஸோ பொதுமக்களுக்கு ஒரு ஈஸி ஆக்சஸ் டு வெரிஃபிகேஷன், ஒருத்தரோட வெரிஃபிகேஷன் பேப்பர் உள்ளே வந்தால் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, எந்த ஸ்டாண்டில் இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு ஈஸியாக தெரியறதுக்காக ஒரு வாட்ஸ்அப் எண் இன்றைக்கி நம்ம ரிலீஸ் பண்ணுறோம். எண் number nine hundred three hundred four one double zero. இந்த நம்பருக்கு அவங்களோட வெரிஃபிகேஷன் பேப்பர் we அது வந்து கன் லைசன்ஸாக இருக்கலாம், இல்லை கலெக்டரேட்டில் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டுக்காக கொடுத்த என்ஓசியாக இருக்கலாம், இல்லை அவங்க வேரியஸ் வர்த்தகம் பெட்ரோலியம் இல்லை எக்ஸ்ப்ளோசிவ் அந்த மாதிரி கொடுக்குற ஃபுல் வெரிஃபிகேஷனாக இருக்கலாம், இல்லை பேங்க்ஸ் இருந்து அந்த என்ஓசியாக இருக்கலாம், இல்லை வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கேட்டு இருக்கிற எம்ப்ளாயிஸாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவங்க வெரிஃபிகேஷன் பேர், அவங்களோட அப்ளிகேஷன் நம்பர், அவங்க பேர், இது ரெண்டுத்தையும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலே போதும். வித்தின் ஒன் டே அவங்க ஸ்டேட்டஸ் என்ன, எந்த இடத்துல இருக்குது ஃபைலு, எவ்வளோ நாளில் அவங்களுக்கு கிளியரன்ஸ் இருக்கும் அப்படின்றத அவங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். யாருமே நம்ம டிபிஓக்கோ இல்லை எந்த காவல் நிலையத்துக்கோ தேவையில்லாமல் அலைய தேவையில்லை. காவல்துறையிலேருந்து நாங்கள் ஃபீல்டு வெரிஃபிகேஷன்றதுனால ஃபீல்டு அவங்க இடத்துக்கு தான் போய் இந்த இந்த ஃபுல் வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். ஸோ ஊடகத்துறை கிட்ட எங்கள் ரெக்வஸ்ட், இந்த நம்பரை கொஞ்சம் பாப்புலரைஸ் பண்ணுங்கள். எந்த பப்ளிக் எதுவாக இருந்தாலுமே இது ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு facility for public. Thank you.
Sir, இது ஃபர்ஸ்ட் டைமா sir?
Yeah, I think so. One of the first time இந்த ஸ்டேட் எனக்கு இந்த மாதிரி ஒரு செயலியில் வந்து எங்களால் வந்து இதை டேரெக்டாக அப்டேட் நாங்கள் பண்ணுறதுன்றதுக்காக.
டீம் தனி
இதுக்கு தனியாக ஒரு டீம், டெடிகேட்டட் டீம் எஸ்பியில் இருப்பாங்க who will be coordinating this efforts. இந்த எஃபர்ட்ஸ் வழியாக we hope public ease of access ஈஸியாக இருக்கும். அவங்க தேவையில்லாமல் வெயிட் பண்ண வேண்டாம், தேவையில்லாமல் தெரியாமல் இருக்க வேணாம். அவங்களுக்கு என்னைக்கு கிடைக்கும் என்னைக்கு கிடைக்காது அப்படின்றத பொறுத்து ஒரு அப்ளிகேஷன், ஒரு வெரிஃபிகேஷன் பேப்பர் எங்கேருந்தாவது எங்களுக்கு வந்துச்சுன்னா வித்தின் ஒன் மந்த் கிளியர் பண்ணுறது எங்கள் டார்கெட் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில். ஸோ ஒன்ஸ் ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டிங்கன்னா கம்பல்சரியாக வித்தின் ஒன் ஒர்க்கிங் டே அது எங்கே இருக்குது, எப்போ உங்களுக்கு கிளியர் ஆகும் அப்படின்றது ஒரு அப்டேட் கண்டிப்பாக போயிடும். அண்ட் பப்ளிக் அந்த டைம் லைனை வச்சு they can start moving their papers for sure. Thank you.